கர்த்தர் எனக்காக என் வழக்காளிகளோடே வழக்காடுவார். கர்த்தர் என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணுவார். யுத்தம் கர்த்தருடையது, தோல்வி சாத்தானுடையது, ஜெயம் என்னுடையது. என் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கும் இயேசு மகா பெரியவராயிருக்கிறார். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்படி அவர் செய்வார். என்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்கள். என்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். கர்த்தர் என்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிப்பார், பலவான்களின் கைக்கு விடுவிப்பார். கர்த்தர் என் முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார். எவர்கள் எனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் என் பட்சத்தில் வருவார்கள். என்னை ஒடுக்கினவர்களும் அசட்டை பண்ணினவர்களும் என் காலடியில் பணியும்படி கர்த்தர் செய்வார். இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே நான் காணப்போவதில்லை. கர்த்தர் மேல் என் பாரத்தை வைத்துவிட்டேன், அவர் என்னை ஆதரிப்பார். என் தேவன் என்னை அன்போடு விசாரிக்கிறவர். ஆகையால் என் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்துவிட்டேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, என் நம்பிக்கை வீண் போகாது. நான் அமர்ந்திருந்து கிறிஸ்துவே தேவன் என்று அறிந்து கொள்வேன். வெகு சீக்கிரத்தில் என் துக்கம் சந்தோஷமாக மாறும். எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே என் பலன். என் துக்க நாட்கள் முடிந்து போகிறது. என் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். அழுகையின் பள்ளத்தாக்கை நீரூற்றாக்கிக் கொள்வேன். நான் அனுபவித்த வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் எனக்கு வரும். கர்த்தருக்குள் நான் எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்பேன். நான் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்து தேவனுக்கு தெரியப்படுத்துவேன். வாழ்ந்திருக்கவும் தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாயிருப்பேன். என் சஞ்சலம் சந்தோஷமாகவும் என் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறும்.
கர்த்தர் என்னோடிருந்து என்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் என்னை அதிசயங்களை காணப்பண்ணுவார். நான் நம்புகிற காரியம் என் தேவனாலே எனக்கு வரும். கர்த்தர் என்னை புதிதும் கூர்மையுமான இயந்திரமாக்குகிறார். நான் மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவேன். நான் வெட்கப்படுவதில்லை, நான் லட்சையடைவதில்லை. நான் நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பேன், கொடுமைக்கு தூரமாவேன். என் வெளிச்சத்தை தேடி ஜாதிகளும் ராஜாக்களும் வருவார்கள். கர்த்தரே எனக்கு நித்திய வெளிச்சமும் மகிமையுமாயிருப்பார். என் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, என் சந்திரன் மறைவதுமில்லை. கர்த்தர் என்னை ஒரு புதிய நாமத்தை சொல்லி அழைப்பார். நான் கர்த்தருடைய கரத்தில் அலங்காரமான கிரீடமாகவும் ராஜ முடியுமாய் இருப்பேன். கர்த்தருக்கு என்ன சித்தமோ அது அவருடைய கரத்தினால் எனக்கு வாய்க்கும். என் வாழ்க்கையில் கர்த்தர் புதிய காரியத்தை செய்யப் போகிறார். நான் அதை காண்பேன். என் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறார். கர்த்தர் என்மேல் தன்னுடைய நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவார். கர்த்தர் எனக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அதை யாராலும் பூட்டவே முடியாது. நான் அதில் பிரவேசிப்பேன். கர்த்தர் என் குடும்பத்திற்கு முன்பாக, ஊழியத்திற்கு முன்பாக, தொழிலுக்கு முன்பாக, பிள்ளைகளுக்கு முன்பாக ஒரு புதிய வாசலை திறக்கிறார். அந்த வாசல் நம்பிக்கையின் வாசல், அற்புதத்தின் வாசல், ஆரோக்கியத்தின் வாசல், வாக்குத்தத்தத்தின் வாசல், ஆசீர்வாதத்தின் வாசல். அந்த வாசல் இரவிலும் பகலிலும் எனக்காகவே திறந்திருக்கும் வாசல். அதை நான் சுதந்தரித்துக் கொள்ளுவேன். கர்த்தர் தாவீதின் திறவுகோல்களை உடையவரும் ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவனும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறார். தாவீதின் வீட்டின் திறவுகோலை என் தோளின் மேல் வைப்பார். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி நான் திறப்பேன். கிறிஸ்துவே வாசல். அவர் வழியாய் நான் உட்பிரவேசித்து ரட்சிக்கப்படுவேன். உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவேன். கிறிஸ்துவே வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர். அவர் மூலமாய் பிதாவிடம் செல்லும் பாக்கியம் பெற்றிருக்கிறேன். எரிகோ போன்ற அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்களை துதியின் சத்தத்தால் திறப்பேன். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறிப்பேன். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே துதித்து கதவும் வாசல்களும் திறவுண்டது போல என் துதியின் மூலமாகவும் வாசல்கள் திறவுண்டு போகும். வெண்கல கதவுகளை உடைத்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் எனக்கு கொடுப்பார். எனக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படி கர்த்தர் எனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார். மரண வாசல்களிலிருந்து கர்த்தர் என்னை தூக்கி விடுவார். அவருடைய துதிகளையெல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரிப்பேன். என் மதில்களை ரட்சிப்பு என்றும் என் வாசல்களை துதி என்றும் சொல்லுவேன். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்பேன். என் வீடு பெத்தேல் என்று அழைக்கப்படும். பெத்தேல் என்ற பெயருக்கு தேவனுடைய வீடு, வானத்தின் வாசல் என்பது அர்த்தமாகும். கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் என்னை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வானத்தின் கதவுகளை திறந்து தேவ தூதர் உணவான வானத்தின் தானியத்தை தந்தவர் எனக்கு பரலோக மன்னாவை தந்தருளுவார். நோவாவின் காலத்தில் வானத்தின் மதகுகளை திறந்து மழையை ஊற்றினவர் நான் செல்லுகிற இடங்களிலெல்லாம் பின்மாரி மழையாகிய அபிஷேகத்தை கட்டளையிடுவார். பரத்திலிருந்து எனக்கு ஞானம், நன்மையான ஈவு, வரங்கள் இறங்கி வருகின்றன. எலியா ஜெபித்தபோது வானம் திறவுண்டு அக்கினி இறங்கி வந்தது போல நான் ஜெபிக்கும் போதெல்லாம் ஒரு அக்கினி அபிஷேகம் என்னை நிரப்பும். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசித்து பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பேன். ஐஸ்வர்யத்தையும் மேன்மையையும் கனத்தையும் கர்த்தர் எனக்கு தருவார். தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். கர்த்தர் இன்று முதல் என்னை ஆசீர்வதிப்பார். நான் என் தேவன் அளிக்கும் நன்மையால் திருப்தியாவேன். கர்த்தர் எனக்கு பலன் கொடுத்து சமாதானம் அருளி என்னை ஆசீர்வதிப்பார். உச்சிதமான கோதுமையினால் நான் போஷிக்கப்படுவேன். கன்மலையின் தேனினால் நான் திருப்தியாவேன். கர்த்தரை தேடுகிற எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. என் கையின் பிரயாசத்தை நான் சாப்பிடுவேன். எனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். நான் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் என்னை பெரிய ஜாதியாக்கி என்னை ஆசீர்வதித்து என் பேரை பெருமைப்படுத்துவார். என் வாழ்க்கையில் ஆசீர்வாதமான மழை பெய்யும்.